அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் முனியப்பன். இன்னைக்கு நம்ம கிட்ட குன்னத்தூர்ல என்ன தரத்தில் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு?
மேய்ச்சல் தரத்தில் முக்கால்வாசி மேய்ச்சல் தரத்தில் கொண்டு வந்திருக்கேண்ணா.
முக்கால்வாசியுமே மேய்ச்சல் தரத்தில் தான், பால் தரத்தில் கம்மியாக தான் வந்திருக்கு.
பால் தரத்தில் ஒரு பத்து தான் கொண்டு வந்தேன்.
சரி சரி, சூப்பராண்ணா. பால் தரத்தில் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் தான் இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே, இதெல்லாம் என்ன குட்டிங்கண்ணா இங்கே இருக்கிறது?
அண்ணா சிரோகி.
சிரோகி.
ஆமாண்ணா.
கொடியாடு அதிகமாக கொண்டு வந்திருப்பீங்களாட்டிருக்கு.
அண்ணா கொடியாடு ஒரு ஏழு குட்டி கொண்டு வந்தேன்.
அண்ணா அது என்னங்கண்ணா?
அது கொடியாடு தாண்ணா.
கொடியாடு தான்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பால் குட்டிண்ணா அது.
ரொம்ப பால் குட்டியாக இருக்கு. ஏன்னா ஏன்னா இதுண்ணா இந்த போய் கருப்பு சட்டைங்களா?
அது இல்லை சட்டையாடு சொல்கிறாங்கல்ல.
சரி சரி சரிங்க. ஓகே, பூரா நல்ல நல்ல குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, நீங்கள் கையில் வச்சிருக்கிறது என்ன தரத்தில் இருக்குண்ணா?
அண்ணா மேய்ச்சல் தரம்ண்ணா.
என்ன ரக குட்டிங்க?
அண்ணா செங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
செங்கண்ணி.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
ஆனால் ரெண்டு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டு மாதம் குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது ரெண்டும் ஒம்பது ரூபா சொல்லணுண்ணா.
இப்போ நேராக கொண்டா மேய்ச்சலுக்கே விட்டுறலாம், பால் காட்ட வேண்டியதில்லை.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுக்கணும்ண்ணா.
கொஞ்சம் கொஞ்சம் பால் கொடுக்கணுங்களா?
ஆமாம், ஆட்டிலேருந்து கூட ஒரு பத்து நாளாவது கொடுக்கணும்.
சரி சரி, என்ன ரே ரேட்டு ரேட் சொன்னீங்கண்ணா?
ஆட்டிலேருந்து பிரிச்சனால. ஆனால் ஒம்பது ரூபா சொன்னேன்.
ஒம்பதாயிரம். கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கேண்ணா.
ஆனால் ரேட்டு விலை விலை கூட தானே, வரவு கம்மிண்ணா, அதனால
ஆ ஓ, வரவு கம்மி வந்தாவே உங்களுக்கு ரேட் அதிகமாயிரு.
ரேட்டு அதிகமாயிரும்.
ஓகே, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஆனால் எட்டாயிரத்தி ஐநூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
எட்டாயிரத்தி ஐநூறு. அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
நூறு இரநூறு நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம். ஆமாண்ணா.
ஆ சரி, இன்னைக்கு என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆனால் ஒரு ரெண்டு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா. அது கம்மி இல்லைங்களா?
ஆமாம், அது கம்மி இல்லைண்ணா.
சரி சரி, பார்க்கலாம். அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாமாண்ணா?
ஆ காப்பாக்கலாம்.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா. அண்ணா இரு முனியப்பன், இது ரெண்டும் பால் தரத்தில் இருக்குங்களா?
ஆமாண்ணா. வணக்கண்ணா. ஆமாண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அவ்வளோதாண்ணா, ஒரு இருபது நாள் குட்டி தாண்ணா.
இருபது நாள் குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. இது ரெண்டு அஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
ரெண்டு அஞ்சு ரூபாயா?
ஆமாண்ணா.
இருபது நாள் குட்டி அஞ்சு ரூபா வருதுங்களா? என்ன கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்குது.
ஆமாண்ணா. ஆனால் வரவு கம்மிண்ணா.
வரவு கம்மி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளைக்கு தான் ரேட்டு கம்மியாகும்?
ஆனால் ஒரு ஐப்பசி ஆர்த்தி வர வரலும்.
ஐப்பசி காதி வரைக்கும் ரேட் இருக்கும், அதுக்கப்புறம் ரேட்டு கம்மியாகுது.
ஆமாம், அதுக்கப்புறம் கம்மியாகிட்டுண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனால் நாலாயிரத்தி எழுநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
இந்த தரத்தில் அதிகமாக கொண்டு வந்திருக்கிறீங்களா? மேய்ச்சல் தரத்தில் அதிகமாக வந்திருக்கீங்க.
மேய்ச்சல் தரம் தான் அதிகம் கொண்டு வந்தேன். ஆமாம்.
சரி, வேற ஏதாவது குட்டி இருந்தால் காட்டுங்க, நான் பார்க்கலாம்.
ஆ காட்டுறேண்ணா.
ஆனால் இதுங்கண்ணா?
அண்ணா இது பால் தரம் தான்.
இது பால் தரம் தான். ஓகே ஓகே, என்ன கொடியாடுங்களா?
ஆமாம். ஆமாண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா, பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருக்கு. என்ன ரேட்டு வருண்ணா?
ம்.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது இது பார்த்தீங்கன்னா இருபது நாள்லேருந்து ஒரு மாதத்துக்கு உட்பட்ட குட்டிண்ணா.
இருபது நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்கு உட்பட்ட குட்டி.
ஆமாண்ணா.
அப்படின்னு ஒரு பத்து நாள்ல மேய்ச்சலுக்கு போயிரு.
மா ஆமாம், பத்து நாளைக்கு மேய்ச்சல் போயிருண்ணா.
இப்ப பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்க வாங்கியிருப்பீங்க?
ஆனால் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே வாங்கினது.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓ, எந்த இந்த குட்டி எந்த ஊருக்கு சேருங்க?
ஆனால் இது தூத்துக்குடி பக்கம் எட்ட எட்டயபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தேண்ணா.
ஓ ஓகே ஓகே, அங்கிருந்து வார வாரம் அங்கே போயிடுறீங்க.
அங்கே போயிடுறேண்ணா.
ஓகே, வேணுங்கிற குட்டி நீங்க வந்து வாங்கிட்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாண்ணா, சேல்ஸ்
ஓகே, இது ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
அண்ணா நான் ஏழாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன், ஏழு ரூபான்னா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆ கெடாய் ரெண்டுமே மூ கெடாயும் மூட்டு குட்டி வேணும்.
கெடா கெடா ஒன்று பட்டோம்ண்ணா. ஆமாண்ணா
ஓகே ஓகே. இப்போ குட்டி வாங்குறதுக்கு வர்றவங்கள எந்த தரத்துல விரும்புறாங்க?
ஆமாண்ணா. அண்ணா மே பால் தரத்தில் ஒருத்தவங்க பால் தரத்தை வாங்கி கொண்டு போய் வளர்த்துறவங்க இருக்காங்க.
ஆ
மேய்ச்சல் தரம் தான் அதிகம் விரும்புவாங்க.
அதிகமா மேய்ச்சல் தரத்துல விரும்புறாங்க.
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரத்தை கொண்டு வந்திருக்கேன்.
அதனால மேய்ச்சல் தரத்துல கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி, நான் வேற பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
பார்க்கலாம். Okay okay. இன்னும் இது செவலையாட்டுருக்கு.
ஆமாம், செங்கன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் ரெண்டு காமிச்சிங்களே, அது போயிருச்சா?
அது பெருசுண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, இது இது மேய்ச்சல் தரத்துல தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், மேய்ச்சல் தரம் தான்ண்ணா. ஒரு இருபது நாள் பால் போடணும்ண்ணா.
சூப்பரா இருக்குங்க உண்மையாவே. ஆ ஒன்றும் நல்லா பால் தரத்துல பாருங்க.
ம், பால் தரத்தில் தான் இருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே.
ம்,
இது கரெக்டாக குடிக்கிங்களா?
ஆமாம், குடிக்கும்ண்ணா ரெண்டுமே.
சரி சரி. என்ன ரேட் வருதுண்ணா இது? எத்தனை நாள் குட்டின்னு சொல்லுங்க, ரேட் அப்புறம் கேட்டுக்கலாம்.
ஆனால் ஆனால் இது ஒன்றரை மாதத்து குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி. கடாயினும் ரெண்டு ரெண்டுமே கடாய்.
ஆமாண்ணா, ரெண்டு கிடாய். ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்போனா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கு. என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவா சொன்னா.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. நீ என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆனால் எட்டு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டு ரூபா. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் ஏழு ஏழுநூறு வரலும் கேட்டிருக்காங்க.
ஒருத்தர் வந்து பார்த்துட்டு இருந்தா இப்போ.
ஆமாம், ஏழு எழுநூறு வரலும் கேட்டிருக்காங்க.
எப்படிண்ணா ஜோடியா கொடுப்பீங்களா தனித்தனியா கொடுத்துருவீங்களா?
ஆனால் தனித்தனியாக கேட்டாலும் கொடுத்துருவேண்ணா.
தனித்தனியா கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா.
ஓகே. இப்போ கூட வர்றவங்கள ஒரு குட்டி வாங்குறாங்களா, சிங்கிளா வாங்குற, டபுளா வாங்குறாங்களா?
அண்ணா டபுளாக தானே வாங்கிட்டு போகிறாங்க.
சரி சரி.
ஆ ஆனால் ஏழு ரூபாண்ணா, இல்லைன்னா எட்டு ரூபாண்ணா.
இப்போ ஃபைனலா இதை ஏழு ரூபானா கொடுத்துடலாம். எட்டு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆஹா.
ஏழாயிரத்தி ஐநூறுவானா கொடுக்கலாமா?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன், எட்டு ரூபாண்ணா கொடுத்துடலாண்ணே.
சரிங்க, அனுசரிச்சு கொடுங்க. சந்தைன்னு வந்தாச்சு, நாலு பேர்.
ஆனால் நூறு இரநூறு கம்மி பண்ணலாம்ண்ணா. அதுக்கு நான் ஆயிரம் ஐநூறு சேர்த்து இது பண்ண முடியாதுண்ணா.
அப்படிங்களா? Okay okay okay.
ஆ ம்
சரி, வேற எதாவது காட்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு கம்மி பண்ணலாம்னா ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம முனியப்பன் சொல்லியிருக்காரு.
ம்
நிறைய ஆட்டுக்குட்டிகள் இந்த வாரம் கொண்டு வந்திருக்காரு. சேலம் கருப்புல பெரிய பெரிய மேய்ச்சல் தரத்துல கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது.
ஆ என்ன குட்டி வேணுக்கா?
ஓகே, எல்லாம் பாருங்க, எல்லாம் மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
கிடா குட்டி வேணுங்களா?
அப்படியே கஸ்டமர் வந்திருக்காங்க, அதை பார்க்கலாம். கடா குட்டி காமிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆ பெரிய குட்டி வேணுங்களா?
ஆனா இது என்ன செம்மறியாண்ணா?
ஆமாண்ணா, செம்மறிண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டி என்னது?
அண்ணா ஒரு ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாச குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது மூணு ரூபா சொன்னேண்ணா.
மூணாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா, பிறவை குட்டி தாண்ணா.
பிறவை குட்டி, பிறவை குட்டி. ஏன்னா செம்மறி அடிக்கரிஞ்சி மூவாயிரம் ரூபா, ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படி வந்தா கொடுத்துடலாம்.
அடிக்கடி. ஆமாண்ணா. ஆ அப்படிண்ணா கொடுத்துடலாம்ண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
இது செம்மறி அதிகமா கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, இப்ப கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. லேரா தானே கிடைக்கும் செம்மறி என்கிட்ட.
ஏன் கச்சை கட்டியில அதிகமா வரலையே இந்த வாரம்?
நான் கிடைக்கலண்ணா. ஆமாம் ஆமாம்.
கிடைக்கல, இல்லைன்னா கொண்டு வந்திருப்பீங்க. கொடியாடு மேய்ச்சல் பக்கத்துல இருந்தெல்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஆ கொடுத்து அண்ணா ரெண்டு குட்டி இருக்குண்ணா.
அதை எடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஆ
ஓ, கொடியாடாண்ணா சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ம் அண்ணா இது ரெண்டு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா இது பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு சொன்னேண்ணா.
ஆ நாலாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஒரு நாலு ரூபா பண்ணலாங்களாண்ணா?
நான் அண்ணா நாலு இரநூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
ஆமாம், மேய்ச்சல் தரோம்ண்ணா.
ஆ சரி சரி சரி.
ம்
ஓகே, சூப்பரா இருக்கு. உண்மையாவே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆஹோ, என்னப்பா குடிச்சா கடிச்சிட மாட்டிருக்கு, பல்லு போட்டுருச்சாட்டு இருக்கு.
காட்டில் ஆமாம் ஆமாம் கடிச்சிரும்ண்ணா.
சரி சரி, ஒரு நாலு ரூபா பண்ணலாம். ஓகே அண்ணா, அந்த கருப்பு குட்டி எடுங்கண்ணா.
ஆமாம்
கருப்பு குட்டி அது கொடியாடாண்ணா?
ஆமாண்ணா, ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
ஓ, ரெண்டு ஜோடி ஒரே தாய்ப்புள்ள அப்படிம்பாங்க.
ரெண்டு. ஆமாண்ணா ஆமாண்ணா, கிடாய் தான்.
இது கடாயி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, படா சைஸ்ல இருக்குங்க. மேய்ச்சல் தரத்துல, மேய்ச்சல் தரத்துல இருக்கிற ரெண்டு ரெண்டு தான் இருக்கு.
அண்ணா ஒரு மூணு குட்டி இருக்குண்ணா.
அது செம்மறி.
சேலங்கருப்பு ஒன்று.
ஆ சேலம் கருப்பு இருக்கு, அதை அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ ஆ அண்ணா ரெண்டரை மாதம் குட்டி தாண்ணா.
இதை பத்தி டீட்டெயில் சொல்லுங்கண்ணா. இது எத்தனை நாள் குட்டி? அதெல்லாம்
ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டி.
ரெண்டு ரெண்டரை மாசம் குட்டி தான்.
ஆமாம் அண்ணா இது பார்த்தீங்கன்னா நாலு ஏழ்நூறு வருதுண்ணா.
இது என்ன ரேட்டு வருண்ணா? நாலு எழுநூறு வருது.
ஆமாம், நாலு நானூறுனா கொடுத்தலாம்ண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாண்ணா? நாலு நானூறுனா கொடுக்கலாம். ஒரு நாலு ரூபா பண்ணலாங்களா?
ஆமாண்ணா.
நான் அஞ்சு நிமிஷம் நின்று உங்ககிட்ட பேசுறேன்.
அண்ணா அப்படி பண்ண முடியாதுண்ணா.
என்னங்க நாலு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவீங்களா?
ஆனால் வாங்கிக்கலாம்ண்ணா வாங்கிக்கலாம்ண்ணா.
வாங்கிக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா அனுசரிச்சு கொடுக்கறத நம்ம வியாபாரமே.
ஆமாண்ணா. ஆமாம், அடுத்து வருவாங்கல்ல, அடுத்து நூறுரூவா வச்சு கொடுப்பாங்களா இல்லையா?
ஓகே ஓகே.
சரி சரி. அண்ணா அந்த சின்ன குட்டி பாருங்க, சட்டை குட்டி மாதிரி இருக்குது. இது எடுங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா.
ம் கிடாயிண்ணா.
இது என்ன கடாயா மூட்டு குட்டிங்களா? கடாய். என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு சொன்னேண்ணா.
மூணு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா மூணு இரநூறுவா முடிச்சிடலாம்ண்ணா.
இது நாட்டு நாட்டு வெள்ளாடு தானுங்க.
நாட்டு விளையாடு தாண்ணா.
ஆனா நான் போயர்னு நினைச்சிட்டேன். பாக்க போயர்லாம் அதிகமாக கொண்டு வர்றது இல்ல, ரேரா தான் கிடைக்கும்.
இல்லை போயர் இல்லை. ஆ போயர் ரேராக தானே கிடைக்கும். ஆமாண்ணா.
அதிகமாக இங்க கொண்டு வர்றாங்களாண்ணா?
ஆனால் கொண்டு வருவாங்க, ரேராக தான் வரும்.
ரேரா தான் வரும்.
ஆமாம்.
ஓகே ஓகே. இப்போ சேனலை பாட்டு நிறைய பேர் உங்களுக்கு கால் பண்றாங்களா?
ஆ கால் பண்ணுறாங்க.
அவங்கள எப்படி சமாளிக்கிறீங்க?
ஆனால் ஃபோனில் ஃபோன் வந்தால் நம்ம ஃபோன் பேசி தான் ஆகணும்.
ஆ போன் பேசி விற்பனைக்குள்ள வர்றாங்களா, வாங்குறாங்களா?
ஆமாம். ஆ வாங்குறாங்கண்ணா, வாங்கி தாண்ணா வந்துருக்காங்க.
வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, விற்பனையில பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
பரவாயில்லண்ணா.
ஆனா வேற சின்ன குட்டிகளா இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆ இருக்குண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு முப்பது குட்டி கொண்டு வந்தேண்ணா.
விற்பனையில எப்படி போகுது? ஆ பத்து வாங்கியிருக்கீங்க.
இங்கே ஒரு பத்து வாங்கினேன். ஆமாண்ணா.
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த குட்டியில இருந்து பார்த்துக்கலாம். இது வந்து என்ன ரேட் வரும்? எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா இது ஒன்றரை மாதத்து குட்டிண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி, மூணு குட்டி, மூணுமே சேலம் கருப்புல சேர்ற குட்டியா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாம், சேலம் கரும்பு தாண்ணா.
என்ன ரேட் வருங்க?
அண்ணா மூணு புள்ள.
மூணு புள்ள.
ஆமாண்ணா.
ஆ ஒன்பது ரூபா சொல்றீங்க.
ஒம்பது ரூபா சொன்னேண்ணா. ஆமாண்ணா.
ஒன்றரை மாச குட்டி, மேய்ச்சல் தரோம்,
ஆமாம், மேய்ச்சல் தரேன். இன்னும் இருந்தாலும் ஒரு பத்து நாள் பால் போடணும்.
பத்து நாள்.
பால் போடணும். ஃபைனல் என்ன ரேட்னா இந்த குட்டிகள்லாம் தருவீங்க?
ஏன்னா எட்டு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு எட்டு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
மூணுமே புள்ள.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்தோம்.
அந்த சேலம் கருப்பு எடுங்க, பெரிய இருக்கு, மேய்ச்சல் தரத்தில் இருக்கு பாருங்க. ஓகே, சேலம் கருப்பு மேய்ச்சல் தரத்தில் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது மூணு மா மூணு மாதம் குட்டிண்ணா இது.
மூணு மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
ஆமாண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
மூணாயிரத்தி ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு முடிக்கலாண்ணா?
ஆமாண்ணா மூணு இரநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
இந்த வாரம் மேய்ச்சல் தரத்தில் குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க, விற்பனை பரவாயில்லையா?
ஆமாண்ணா. ஆ விற்பனை பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. போய் மேய்ச்சல் தரத்துல ஓரளவுக்கு போயிருச்சு.
பரவாயில்லண்ணா. ஆ போயிடுச்சுண்ணா.
செங்கண்ணிலாம் கொண்டு வந்திருக்கீங்க அதிகமா.
ஆமாண்ணா.
ஓகே, கொடியாடு கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கீங்க.
கொடியாடை ஒரு ஏழு கொண்டு வந்தேண்ணா.
சரி.
முன்னாடியே வந்து புக் பண்ணவங்க நான் ஒரு நாலு குட்டி எடுத்துட்டு போயிட்டாண்ணா.
ஓ, புக் இதுல வேற புக்கிங் போயிட்டு இருக்குங்களா?
ஆமாண்ணா.
புக்கிங்னா எப்படி பண்ணணும் என்ன சொல்லுங்க?
ஆனால் ஃபோன் பண்ணி வா இந்த குட்டி வேணும்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா நான் வச்சுருப்பேன்.
ஓ, நம்ம சேனலை பார்த்து வீடியோ பார்த்து எனக்கு இந்த பா பார்க்குற குட்டி வேணுங்க, அது வைங்கன்னா வச்சிருக்கோம்.
ஆமாம். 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 நான் வீடியோ போட்டு விட்ருவேன். வீடியோ எடுத்து போட்டு விடுவேன்.
ஆ கேட்குறவங்களுக்கு.
இந்த இந்த குட்டியை எடுத்து போட்டு விடுவேன் அவருக்கு. ஆமாம், அவருக்கு பிடிச்ச குட்டியை எடுத்து அந்த குட்டியை வைங்கன்னு சொன்னால் வச்சுருப்பேன்.
ஆ ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படியே வேற பார்க்கலாண்ணா.
ஆமாம்
அப்படியே இருக்கு. இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ஆறாயிரத்தி ஐநூறு சொன்னேண்ணா.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணா.
இது எந்த ஏரியா குட்டி?
அண்ணா எட்டயபுரம் வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா.
வள்ளியூர் சேர்ந்தது.
ஆமாம்.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம், நீங்க வந்து சந்தைகள்ல போய் குட்டி பிடிக்கிறீங்களா இல்ல பட்டிகள்லையா?
அண்ணா பாட்டியில் தானே போவேன் அதிகம்.
பட்டிகள்ல. ஏன் சந்தையிலேயே அங்கேயும் இப்போ எட்டயபுரம் சைடு பூராமே ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு, அதனாலதான் கேட்கறேன்.
ஆமாம். ரே ரேட்டு அதிகம்ண்ணா சாப்பாடு. இதே குட்டி எடுத்தீங்கன்னா அங்கே ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அங்கே போய் வாங்கினாலே.
இந்த சந்தையிலேயே. சரி சரி.
ஆமாண்ணா, சந்தையில்
இப்போ நீங்க வந்து பட்டியலில் வாங்கிக்கிறீங்க.
பாட்டியில் போகிறேண்ணா.
அப்போ கொஞ்சம் குட்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும்,
போட்டு கொஞ்சம் கம் குவாலிட்டியாக இருக்கும், கொஞ்சம் கா ரேட்டு கம்மியாக வாங்கலாம்ண்ணா.
ரேட்டு கம்மியாக வாங்கலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து எத்தனை மாசமான குட்டி இருக்குங்க?
அவ்வளோதாண்ணா, ஒரு ஒரு மாதத்து குட்டி தாண்ணா.
ஒரு மாசம் பால் குட்டி.
ஆமாண்ணா.
தலை கடிக்கும், பால் தலை கடிக்கும்.
ஆனால் தலை கடிக்காது, இது பால் தான் போடணும்.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்க்கலாம்.